ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். உலகின் ஒட்டுமொத்த பொருளாதார வளர்ச்சிக்கு குவாட் அமைப்பு நாடுகள் பாடுபட வேண்டுமென்று வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் வலியுறுத்தியுள்ளார். இந்தியா வந்துள்ள சவுதி அரேபிய அமைச்சர் திரு அப்துல் அசீஸ் சல்மான் இருதரப்பு முதலீடுகளை அதிகரிப்பது குறித்து பிரதமரின் முதன்மைச் செயலருடன் ஆலோசனை நடத்தியுள்ளார். நாட்டின் வேலைவாய்ப்பின்மை மூன்று புள்ளி இரண்டு சதவீதமாக குறைந்துள்ளது என்று மத்திய வேலைவாய்ப்புத்துறை அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா தெரிவித்துள்ளார். மதுபான கொள்கை ஊழல் தொடர்பான வழக்கில் தில்லி முதலமைச்சர் திரு அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு எதிராக சிபிஐ இன்று குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்துள்ளது. பாரிஸ் ஒலிம்பிக் துப்பாக்கிச் சுடுதல் போட்டியின் பல்வேறு பிரிவுகளில் இந்திய வீரர்கள் இன்று பங்கேற்கின்றனர். இனி விரிவான செய்திகள். உலகின் ஒட்டுமொத்த பொருளாதார வளர்ச்சிக்கான சவால்களை எதிர்கொள்வதில் அமெரிக்கா, ஜப்பான், ஆஸ்திரேலியா, இந்தியா ஆகிய உறுப்பு நாடுகளைக் கொண்ட குவாட் கூட்டமைப்பு தயார் நிலையில் இருக்க வேண்டும் என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் வலியுறுத்தியுள்ளார். ஜப்பான் தலைநகர் டோக்கியோவில் இன்று தொடங்கிய குவாட் வெளியுறவுத்துறை அமைச்சர்கள் மாநாட்டில் தொடக்க உரை ஆற்றிய அவர், ஏற்றுமதிக்கான வாய்ப்புகளை விரிவுபடுத்துவதில் உறுப்பு நாடுகள் மிகுந்த கவனம் செலுத்த வேண்டும் என்று கூறினார். ஒத்துழைப்பு நாடுகளுக்கிடையே நம்பிக்கைமிக்க வெளிப்படையான மின்னணு தொடர்புகள் உறுதி செய்யப்பட வேண்டும் என்று அவர் தெரிவித்தார். புதிய தொழில்நுட்பங்களை அதிக அளவில் கொண்டு வந்து புதிய வாய்ப்புகளை உருவாக்க வேண்டுமென்றும் அவர் குறிப்பிட்டார். மக்களின் வாழ்க்கை முறை, அவர்களின் தேவைகள் ஆகியவற்றின் அடிப்படையில் சிந்தித்து செயல்பட வேண்டியது அவசியம் என்று அவர் கூறினார். இயற்கைக்கு ஏற்படும் பாதிப்புகளை தடுக்க பாதுகாப்பான சர்வதேச கட்டமைப்பு ஒன்று உருவாக்கப்பட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். ஜனநாயக அரசியல், அங்காடிகளின் செயல்பாடு, பன்முகத்தன்மை கொண்ட சமுதாய அமைப்புகள் ஆகியவற்றை நெறிப்படுத்துவதற்கு விதிகள் சார்ந்த செயல்பாடுகளை மேற்கொள்ள வேண்டுமென்று அவர் கேட்டுக் கொண்டார். இந்தோ பசிபிக் மண்டலத்தில் வெளிப்படையான தாராள வர்த்தக நடைமுறைகளுக்கு ஊக்கம் அளிக்க வேண்டுமென்றும் அரசியல் நிலைப்பாட்டையும் பாதுகாப்பையும் உறுதி செய்ய வேண்டுமென்றும் அவர் குறிப்பிட்டார். உறுப்பு நாடுகளுக்கிடையேயான ஒத்துழைப்பு மற்றும் நம்பிக்கை மிகுந்த நட்புறவு பொருளாதார மற்றும் தொழில்நுட்ப ரீதியான வளர்ச்சிக்கு உதவிடும் என்று அவர் கூறினார். நாடுகளுக்கிடையேயான நட்புறவு நாடுகளின் மக்களுக்கு இடையேயான தொடர்பை விரிவுபடுத்தும் என்றும் திரு ஜெய்சங்கர் தெரிவித்தார். இந்தியா சவுதி அரேபியா இடையே இருதரப்பு முதலீடுகளை அதிகரிப்பது குறித்த உயர்மட்ட ஆலோசனை நேற்று புதுதில்லியில் நடைபெற்றது. இந்தியா வந்துள்ள சவுதி அரேபியாவின் எரிசக்தித்துறை அமைச்சர் இளவரசர் அப்துல் அசீஸ் சல்மான் பிரதமரின் முதன்மைச் செயலர் திரு பி கே மிஸ்ராவுடன் இதுகுறித்து விரிவாக ஆலோசனை நடத்தினார். இருதரப்பிலும் பயன்தரத்தக்க பல்வேறு விஷயங்கள் இந்த பேச்சுவார்த்தையில் இடம்பெற்றன. சவுதி அரேபியாவின் நூறு பில்லியன் டாலர் முதலீடுகளுக்கு இந்திய அரசு முழு ஆதரவு அளிக்கும் என்று திரு மிஸ்ரா தெரிவித்தார். தொழில்நுட்ப ரீதியாகவும் முதலீடுகளுக்கான ஒப்பந்தம் மேற்கொள்வதற்காகவும் ஆக்கப்பூர்வமான பேச்சுக்களை அவ்வப்போது மேற்கொள்வது என்று இரு நாடுகளும் முடிவு செய்துள்ளன.
மத்திய அரசு மேற்கொண்ட கொள்கை நடவடிக்கைகளினால் நாட்டில் வேலைவாய்ப்பின்மை மூன்று புள்ளி இரண்டு சதவீதமாக குறைந்துள்ளது என்று தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்புத்துறை அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா தெரிவித்துள்ளார். மக்களவையில் இன்று துணை கேள்விகளுக்கு பதிலளித்த அமைச்சர் நாட்டில் ஏராளமான வேலைவாய்ப்புகள் உள்ளதாக தெரிவித்தார். வரும் ஆண்டுகளில் வேலைவாய்ப்பின்மை மூன்று சதவீதமாக குறையும் என்றும் அவர் நம்பிக்கை தெரிவித்தார். நடப்பாண்டு பட்ஜெட்டில் வேலைவாய்ப்பை பெருக்கவும் இளைஞர்களின் பணித்திறனை மேம்படுத்துவதற்கும் திட்டங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். வரும் ஐந்து ஆண்டுகளில் நான்கு கோடி வேலைவாய்ப்புகளை உருவாக்குவதற்கு இந்த பட்ஜெட்டில் இரண்டு லட்சம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாகவும் திரு மன்சுக் மாண்டவியா குறிப்பிட்டார். தேசிய கல்விக் கொள்கை அமலுக்கு வந்து இன்றுடன் நான்கு ஆண்டுகள் நிறைவடைகிறது. இதையொட்டி புதுதில்லியில் நடைபெறவுள்ள நிகழ்ச்சியில் மத்திய கல்வி அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் கலந்து கொண்டு கல்வித்துறை சார்பில் பல்வேறு முன்முயற்சிகளை தொடங்கி வைக்கிறார். தமிழ் உள்ளிட்ட இந்திய மொழிகளை கற்றுக்கொள்வதற்காக தனித்துவமான கல்வி தொலைக்காட்சி அலைவரிசைகளை அவர் அறிமுகப்படுத்துகிறார். மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் மத்தியில் அறிவாற்றலை மேம்படுத்தும் வகையில் புத்தகங்களையும் அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் வெளியிடவுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
புதிய குற்றவியல் சட்டங்களின் சிறப்பு அம்சங்கள். இந்த புதிய சட்டங்கள் நீதியில் மட்டுமே கவனம் செலுத்துகிறதே தவிர தண்டனையில் அல்ல. பயங்கரவாத செயல் வரையறுக்கப்பட்டுள்ளது. சிறார்களுக்கு எதிரான குற்றச் செயல்களில் ஈடுபடுவோரை கடுமையாக தண்டிக்கும் சட்டப் பிரிவுகள். ஏழு ஆண்டுகள் அல்லது அதற்கு மேற்பட்ட தண்டனைக்கான வழக்குகளில் தடயவியல் விசாரணை கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட நபர் எல்லை வரையறையின்றி எந்த ஒரு நீதிபதி முன்பும் ஆஜர்படுத்தும் முறை.
சர்வதேச புலிகள் தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. இந்நாளையொட்டி புதுதில்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய மத்திய சுற்றுச்சூழல் மற்றும் வனத்துறை அமைச்சர் திரு பூபேந்தர் யாதவ், நாட்டில் உள்ள புலிகளை பாதுகாப்பதற்கு உள்நாட்டு தொழில்நுட்பங்களை பயன்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் குறித்து ஆராய வேண்டுமென உயிரியல் விஞ்ஞானிகளை கேட்டுக் கொண்டார். புலிகள் பாதுகாப்பு மற்றும் அவை வாழ்வதற்கு உகந்த சூழ்நிலையை இயற்கையாக ஏற்படுத்தித் தருவது போன்ற விழிப்புணர்வை மக்களிடையே ஏற்படுத்தும் நோக்கில் ஒவ்வொரு ஆண்டும் புலிகள் தினம் ஜூலை இருபத்தொன்பதாம் தேதி கொண்டாடப்பட்டு வருகிறது. உலகில் எண்பது சதவீத புலிகள் இந்தியாவில் உள்ளதாக அண்மையில் மேற்கொள்ளப்பட்ட கணக்கெடுப்பில் தெரியவந்துள்ளது. நீலகிரி மாவட்டம் முதுமலை புலிகள் காப்பகத்தில் புலிகள் பாதுகாப்பு நடவடிக்கைகள் சிறப்பாக மேற்கொள்ளப்பட்டு வருவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
இந்தியாவில் புலிகளுக்காக பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. சர்வதேச புலிகள் தினமான இன்று நீலகிரி மாவட்டத்தில் உள்ள முதுமலை புலிகள் காப்பகத்திற்குட்பட்ட மசினகுடி பகுதியில் வனத்துறை சார்பில் புலிகள் பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இதில் ஏராளமான அரசு பள்ளி மாணவர்கள் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து மசினகுடி அரசு மேல்நிலைப் பள்ளியில் மசினகுடி சுற்றுவட்டார அரசு பள்ளி மாணவர்களுக்கு ஓவியப் போட்டி மற்றும் பேச்சுப் போட்டிகள் நடைபெறவுள்ளது. தேர்வு பெற்ற போட்டியாளர்களுக்கு சான்றிதழ், கேடயம் மற்றும் விழிப்புணர்வு புத்தக லேபிள்கள் வழங்கப்படுகிறது. உதகையிலிருந்து சரவணன்.
மதுபான கொள்கை முறைகேடு மற்றும் ஊழல் தொடர்பான வழக்கில் தில்லி முதலமைச்சர் திரு அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு எதிராக மத்திய புலனாய்வு பிரிவு சிபிஐ இன்று குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்துள்ளது. தில்லி ரோஸ் அவென்யூ தனி நீதிமன்றத்தில் இந்த குற்றப்பத்திரிகையை சிபிஐ தாக்கல் செய்தது. அமர்நாத் குகைக்கோவிலில் உள்ள பனிலிங்கத்தை தரிசிப்பதற்காக ஆயிரத்து எண்ணூற்று முப்பத்து இரண்டு பேர் கொண்ட யாத்ரீகர்கள் குழு இன்று ஜம்முவில் உள்ள பகவதி நகர் பயணியர் விடுதியிலிருந்து புறப்பட்டது. இந்த குழுவினர் காஷ்மீர் பள்ளத்தாக்கில் உள்ள பல்தார் மற்றும் பஹல்காம் முகாம்கள் வழியாக பனிலிங்கத்தை தரிசிப்பதற்கான யாத்திரையை மேற்கொண்டுள்ளனர். காவிரியில் நீர்வரத்து அதிகரித்ததன் காரணமாக மேட்டூர் அணை வேகமாக நிரம்பி வருகிறது. அணையின் நீர்மட்டம் இன்று நண்பகல் நிலவரப்படி நூற்று பதினேழு அடியை எட்டியுள்ளது. அணையின் நீர்மட்டம் வேகமாக நிரம்பி வருவதை அடுத்து அணையிலிருந்து டெல்டா பாசனத்திற்காக திறந்துவிடப்படும் தண்ணீரின் அளவு வினாடிக்கு இருபதாயிரம் கன அடியாக அதிகரிக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
காவிரி நீர்பிடிப்பு பகுதியில் பெய்து வரும் கனமழை காரணமாக கர்நாடக அணைகள் நிரம்பியுள்ள நிலையில் அங்கிருந்து அதிக அளவு உபரி நீர் காவிரி ஆற்றில் திறக்கப்பட்டுள்ளது. இதனால் மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து தொடர்ந்து அதிகரித்து வந்த நிலையில் மேட்டூர் அணை தொண்ணூறு ஆண்டுகால வரலாற்றில் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி எழுபத்தி ஓராவது முறையாக நூறு அடியை எட்டியது. இதனிடையே காவிரி டெல்டா பாசனத்திற்காக மேட்டூர் அணையிலிருந்து நேற்று மாலை முதல் பனிரெண்டாயிரம் கனஅடி வீதம் தண்ணீர் திறக்கப்பட்டது. இந்த அளவு இன்று காலை பத்து மணி முதல் பதினாறு ஆயிரம் கனஅடியாகவும் நண்பகல் பனிரெண்டு மணி முதல் இருபதாயிரம் கனஅடியாகவும் அதிகரிக்கப்பட்டது. இன்று நண்பகல் பனிரெண்டு மணி நிலவரப்படி மேட்டூர் அணை நீர்மட்டம் நூற்றி பதினேழு புள்ளி மூன்று எட்டு அடியாக உயர்ந்த நிலையில் அணைக்கு வரும் நீரின் அளவு ஒரு லட்சத்தி ஐம்பத்தி மூன்றாயிரம் கன அடியிலிருந்து ஒரு லட்சத்தி இருபத்தி ஓராயிரம் கன அடியாக குறைந்துள்ளது. இதனிடையே திருச்சி மண்டல தலைமை பொறியாளர் தயாளகுமார் மேட்டூர் அணையில் ஆய்வு மேற்கொண்டார். மேட்டூரிலிருந்து ஜி விஜயகுமார்.
இதற்கிடையே கர்நாடக அணைகளிலிருந்து திறந்துவிடப்படும் தண்ணீரின் அளவு குறைக்கப்பட்டுள்ளதால் ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் வரும் தண்ணீரின் அளவும் சற்று குறைந்துள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
கர்நாடக அணைகளான கபினி மற்றும் கிருஷ்ணராஜசாகர் அணைகளிலிருந்து காவிரி ஆற்றில் திறந்துவிடப்படும் தண்ணீரின் அளவு குறைக்கப்பட்டதால் ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் தண்ணீர் வரத்து குறைந்துள்ளது. இன்று காலை ஆறு மணி நிலவரப்படி வினாடிக்கு சுமார் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஐந்தாயிரம் கனஅடியாக இருந்த தண்ணீர் வரத்து நண்பகல் வாக்கில் தொண்ணூறாயிரம் கனஅடியாக குறைந்துள்ளது. இதனிடையே கர்நாடக அணைகளான கபினி மற்றும் கிருஷ்ணராஜசாகர் அணைகளுக்கு தண்ணீர் வரத்து அதிகரித்தால் அதிக அளவில் தண்ணீர் காவிரி ஆற்றில் திறந்துவிடப்படும் என்று மத்திய நீர் ஆணைய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தருமபுரியில் இருந்து மா தண்டபாணி.
பாரிஸ் ஒலிம்பிக் துப்பாக்கிச் சுடுதல் போட்டியின் பல்வேறு பிரிவுகளில் இந்திய வீரர்கள் இன்று பங்கேற்கின்றனர். மகளிர் பத்து மீட்டர் ஏர் ரைபிள் இறுதிப் போட்டியில் இந்தியாவின் ரமீதா ஜிண்டால் பங்கேற்கிறார். ஆடவருக்கான பத்து மீட்டர் ஏர் ரைபிள் இறுதிப் போட்டியில் இந்தியாவின் அர்ஜுன் பபுட்டா பங்கேற்கிறார். பத்து மீட்டர் ஏர் பிஸ்டல் கலப்பு இரட்டையர் தகுதிச்சுற்றுப் போட்டியில் மனு பாக்கர் சரப்ஜோத் சிங் இணையும் அர்ஜுன் சிங் சீமா ரிதம் சங்வான் இணையும் பங்கேற்கிறது. ஆடவர் ஹாக்கிப் போட்டியில் இந்தியா இன்று அர்ஜென்டினாவை எதிர்கொள்கிறது. பேட்மிண்டன் ஆடவர் ஒற்றையர் பிரிவில் லக்ஷயா சென் பெல்ஜியத்தின் ஜூலியன் கராகியை எதிர்கொள்கிறார். மகளிர் இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் அஸ்வினி பொன்னப்பா தனிஷா இணை ஜப்பான் இணையை எதிர்கொள்கிறது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். உலகின் ஒட்டுமொத்த பொருளாதார வளர்ச்சிக்கு குவாட் அமைப்பு நாடுகள் பாடுபட வேண்டுமென்று வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் வலியுறுத்தியுள்ளார். இந்தியா வந்துள்ள சவுதி அரேபிய அமைச்சர் திரு அப்துல் அசீஸ் சல்மான் இருதரப்பு முதலீடுகளை அதிகரிப்பது குறித்து பிரதமரின் முதன்மைச் செயலருடன் ஆலோசனை நடத்தியுள்ளார். நாட்டின் வேலைவாய்ப்பின்மை மூன்று புள்ளி இரண்டு சதவீதமாக குறைந்துள்ளது என்று மத்திய வேலைவாய்ப்புத்துறை அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா தெரிவித்துள்ளார். மதுபான கொள்கை ஊழல் தொடர்பான வழக்கில் தில்லி முதலமைச்சர் திரு அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு எதிராக சிபிஐ இன்று குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்துள்ளது. பாரிஸ் ஒலிம்பிக் துப்பாக்கிச் சுடுதல் போட்டியின் பல்வேறு பிரிவுகளில் இந்திய வீரர்கள் இன்று பங்கேற்கின்றனர். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.